உள்ளுணர்வை நம்பலாமா? வணக்கம் நண்பர்களே. நாம் ஏதும் சிந்திக்காமல் அமைதியாக இருக்கும் போது கூட காரணமே இல்லாமல் நம்ம உள்ளுணர்வு ஏதேனும் செய்தியை சொல்லும். அதன்படி நடப்பதால் ஒரு மிக பெரிய மாற்றம் கூட ஏற்படலாம். அதன்படி நடக்காமல் விட்டாலும் கூட மிகப்பெரிய இழப்பும் கூட ஏற்படலாம். ஆங்கிலத்தில் இதனை ESP, அதாவது எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் என்பார்கள். இன்று நேற்று அல்ல, பல நூற்றாண்டுகளாக இதற்கான சரித்திர ஆதாரங்களும் கூட இருக்கின்றன. ஜூலியஸ் சீசரின் மனைவி கல்பூர்னியா தனது கணவரின் படுகொலையை உள்ளுணர்வால் உணர்ந்ததால் செனட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று கெஞ்சி கேட்டும் சீசர் கேட்காமல் சென்றவர் தன்னை கொலை செய்த நண்பனை பார்த்து "you two Brutus" என்ற இறுதி வார்த்தைகளோடு உயிர் துறந்தார். வின்ஸ்டன் சர்ச்சில் இங்கிலாந்தில் பிரதமராக இருந்த சமயம் தனது உள்ளுணர்விற்கு எப்போதும் மிகுந்த மதிப்பு அளிப்பவர். இரண்டாம் உலகப் போரின் உச்சக்கட்டத்தில் ஜெர்மானிய விமானங்கள் லண்டன் நகர் மீது சரமாரியாக குண்டுமழை பொழிந்து கொண்டிருந்தன. அன்று சர்ச்சில் தனது வீட்டிற்கு 3 அமைச்சர்களை விருந்துக்கு அழைத்திருந்தார். விருந்து ஆரம்பமாகி சில நிமிடங்களிலேயே விமான தாக்குதல் ஆரம்பமாகியது. திடீரென உணவு மேசையை விட்டு எழுந்த சர்ச்சில் விறுவிறுவென்று நேராக சமையலறைக்கு சென்று சமையல்காரரிடம் உணவை மேசையில் கொண்டு வந்து வைத்துவிட்டு உடனடியாக பாதுகாப்பு பகுதிக்கு சென்று விடுங்கள் என்று கட்டளையிட்டுவிட்டு திரும்புகிறார். அடுத்த 3 நிமிடங்கள் தான் அந்த சமையலறை மீது குண்டு விழுந்து சமையலறை முழுவதும் சுக்கு நூறாகியது. சமையலறை ஊழியர்கள் அனைவரும் சர்ச்சிலின் உள் உணர்வினால் இடப்பட்ட அந்த கட்டளையால் காப்பாற்றப்படுகிறார்கள். நிச்சயமாக இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல என்றுதான் தோன்றுகிறது. இந்த உள்ளுணர்வு அவருடைய வாழ்க்கையில் கடினமான காலங்களில் பல முறை அவரை வழிநடத்தியிருக்கிறதாம். இன்னொரு முறை ஊழியரின் காரின் கதவு திறந்து கொள்ள, அதாவது அந்த ஊழியர் வந்து இவருடைய கார் கதவை திறந்து வைத்து காத்திருந்த பக்கம் இவர் ஏறாமல் தனது உள்ளுணர்வு சொன்னதை கேட்டு மறுபக்கம் ஏறியதால் குண்டு அடிபட்டு இறப்பதிலிருந்து தப்பிக்கிறார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் தமது உள்ளுணர்வின் மூலம் ஓட்டுநரை வழக்கமாக செல்லும் பாதையை விட்டு வேறு வழியில் செல்லுமாறு கட்டளையிடுகிறார். அந்த வகையில் துப்பாக்கியில் சுட்டுக்கொல்ல காத்திருந்தவர்களிடமிருந்து தப்பிக்க முடிந்திருக்கிறது. இவை அனைத்திற்கும் ஒரு ஆன்மீக கருவிதான் காரணம் என்று தமது சுயசரிதையில் குறிப்பிட்டிருக்கிறார். சமீப காலங்களில் இந்த உள்ளுணர்வுகள் குறித்து உலக அளவில் பல ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதும் கண்கூடு. உண்மையில் உள்ளுணர்வு என்பது ஒரு சக்தி வாய்ந்த கருவி என்கிறார்கள் ஆய்வாளர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் தெளிவாகவும் எப்போதும் அவைகளில் நிலையாகவும் இருங்கள்.
மற்றவர்களின் தேவையற்ற கருத்துக்களுக்கு செவி சாய்க்காமல் இருங்கள். அனைத்திற்கும் மேலாக எதையோ எதிர்பார்த்து எதற்காகவோ காத்திராமல் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் வாழத் தவறாதீர்கள். இன்றொன்றையும் மறக்கக்கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும் என்று எண்ணுபவர் எங்கோ ஓரிடத்தில் சறுக்கி விழும் போதுதான் விழித்துக் கொள்கிறார். யானைக்கும் அடிசறுக்கும் என்பதை உணரும் தருணம் தான் அது. சந்திப்போமா மீண்டும்? நன்றி.